வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 26/5/5126 நாள் 11/09/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் மகாலயபக்ஷம் 4ஆம் நாள். இன்றைய தினம் மகாலயபக்ஷம் 4ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை வியாழக்கிழமை என்று கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 26/5/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 11/9/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது 6:06. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே.
பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 25 நாழிகை 45 வினாடி மாலை 4 மணி 24 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் இது ஆவணி மாதமாச்சே, புரட்டாசி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியில் இறந்த வாழ்க்கை இன்றைக்கி பண்ணுன்னு சொல்கிறீங்களே, இது ஆவணி மாதத்தில் இத்தனை வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு வந்திருக்கோம், இப்போ மட்டும் என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். அது நியாயமான சந்தேகம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய நமது பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் இதற்கு மட்டும், சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு அமாவாசை என்றும் மறுதினம் மறுமாதமானது ஆரம்பிக்கிறது. அதை கடைபிடித்து கொண்டுதான் நாம் வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம் 30 நாழிகை 5 வினாடி மாலை 6 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை 6 மணி 8 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபக்ஷம் 4ஆம் நாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் முதல் 3 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 6 நிமிடம் முதல் 7 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 6 நிமிடம் முதல் 10 மணி 36 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலயபக்ஷம் 4ஆம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:56 முதல் நண்பகல் 12:32 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் 12:32 முதல் மாலை 6:08 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:08 முதல் இரவு 11:43 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:43 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5:18 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.